வணக்கம். சமீபத்தில் ஏர் இந்தியா விமான விபத்து இந்தியர்களை மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த உலக நாடுகளையுமே அதிர்ச்சி அடைய செஞ்சிருக்கு. பலரும் அடுத்து விமானத்தில் பயணம் செய்யவே பயப்படும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. நம்ம ஒரு ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த ஃப்ளைட்டை பற்றி சில அடிப்படையான விஷயங்களை நம்மளால் தெரிஞ்சுக்கிற முடியும். அதாவது அந்த ஃப்ளைட்டை, அந்த விமானத்தை கரெக்டான பரிசோதனைக்கு உட்படுத்தியிருக்காங்களா, பாதுகாப்புக்கான எல்லா ஏற்பாடுகளும் பண்ணியிருக்காங்களா, இந்த மாதிரி நம்ம பயணம் செய்கிறதுக்கு முன்னாடியே அந்த விமானத்தோட பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு விஷயங்களை நம்மளால் தெரிஞ்சுக்கிற முடியும். அதே மாதிரி நம்ம ஒரு சின்ன ஆணி எடுத்து அதை வானத்தை பார்த்து வீசும்போது அது புவியீர்ப்பு விசையால் கீழே விழும். அப்படி இருக்கும்போது ஆயிரக்கணக்கான எடையோட இந்த விமானங்கள்லாம் எப்படி பறக்குது, இதில் எந்த மாதிரி டெக்னாலஜியெல்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்றதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃப்ளைட் பறப்பதற்கு முக்கிய காரணம் ஏர்ஃபாயில் டெக்னாலஜி தான். விமானத்தின் ரெக்கை விமானத்தை மேலெழுப்பி பறக்க உதவுது. விமானத்தின் ரெக்கை பார்த்தோம்னா கொஞ்சம் வளைஞ்சு தான் இருக்கும். இந்த வளைந்த ரெக்கையானது ரெக்கையில மோதும் காற்றை கீழே தள்ளுது. அதாவது இங்க நியூட்டனோட மூன்றாம் விதி வேலை செய்யுது. இந்த ரெக்கை காற்றை கீழே தள்ளும் போது காற்றானது விமானத்தை மேலே பறக்க செய்யுது. விமானம் மேலே பறக்க ஸ்டார்ட் ஆனதும் அது சீராகவும் நேராகவும் பறப்பதற்கு தான் என்ஜின் செயல்படுது. நவீன விமானங்கள்ல இப்போ டர்போ ஃபேன் என்ஜின்கள் பயன்படுத்தப்பட்டு வருது. விமானங்கள் பறப்பதற்கு மூணு விஷயங்கள் முக்கியமானதா சொல்லப்படுது. ஃப்ளாப், த்ரஸ்ட், ட்ரிம். இந்த மூணும் தான் ஒரு விமானம் ஏறும் போதும் இறங்கும் போதும் முக்கியமானதாக கருதப்படுது. த்ரஸ்ட்ன்றது விமானத்தை முன்னோக்கி செலுத்த உதவுது. இது என்ஜின்ல இருந்து உருவாக்கப்படுது. விமானத்தோட வேகத்தை அதிகரிக்கவும் பறக்கும் போது நிலையான உயரத்தை பராமரிக்கவும் இது உதவுது. ஃப்ளாப் என்பது விமானத்தின் ரெக்கையின் பின்விளிம்பில் இருக்கும் ஒரு சாதனம். இது விமானம் புறப்படும் போது லிஃப்டை அதிகரிக்கவும் அதே மாதிரி விமானம் தரையிறங்கும் போது டிராகை, அதாவது இழுவை அதிகரிக்கவும் பயன்படுத்தப்படுது. அதனால தான் இது விமானத்தின் முக்கியமான கருவியாக சொல்லப்படுது. அதே மாதிரி டெய்ல் அண்ட் விங்கில் ஒரு ரட்டர் இருக்கும். அது எந்த பக்கம் திரும்புதோ அதுக்கு எதிர்ப்புறத்தில் விமானம் திரும்பும். அதற்கு கீழே சிறிதாக ஒரு ரெக்கை இருக்கும். அதில் எலிவேட்டர் இருக்கும். இது விமானத்தை மேலே ஏற்றுறதுக்கும் இறக்குறதுக்கும், அதாவது டெய்ல் அப் அண்ட் டவுன் செய்ய உதவுது. முக்கியமாக விமானத்தின் எடையளவுக்கு த்ரஸ்ட் குறைஞ்சிருந்தாலும் தேவையான வேகத்தை அதிகரிக்க முடியாது. பயணிகளின் எடை, எரிவாயு எடை, பயணிகளின் லக்கேஜுகளின் எடை இதெல்லாம் சேர்ந்து விமானத்தின் எடை சமமாக இருக்கணும். இல்லைன்னா அது பறக்க முடியாது. சமநிலை இல்லாத விமானம் பறக்க முடியாது. அதே மாதிரி விமானங்களை இயக்க சக்தி வாய்ந்த ஜெட் என்ஜின்கள் பயன்படுத்தப்படுது. இந்த என்ஜின்கள் வேகத்தை உருவாக்குவதோடு மட்டும் இல்லாம விமானத்தை காற்றில் நிலைநிறுத்த தேவையான உந்துதலை வழங்குது. விமானம் எவ்வளவு வேகமா நகருதோ அவ்வளவு லிஃப்ட் உருவாக்கப்படுது. விமானத்தின் எடை அதை கீழ் நோக்கி இழுக்க விரும்பும். ஆனா அதோட மேல் நோக்கிய தூக்கும் சக்தி, அதாவது உந்து சக்தி இந்த எடைக்கு சமமாகவோ அல்லது அதிகமாகவோ இருந்தால் விமானம் கீழே விழாது. இந்த சமநிலை பராமரிக்கப்படும் வரை விமானம் எளிதாக பறக்க முடியும்.
இது எல்லாமே ஒன்னோடொன்று கனெக்டடாக இருந்தால் தான் வேலை செய்யும். த்ரஸ்ட்டை மேனேஜ் செய்வதற்கு ஃபேட் என்று அழைக்கப்படும் ஃபுல் அத்தாரிட்டி டிஜிட்டல் இன்ஜின் இருக்கும். ஒரு விமானத்தின் எடையானது அதற்கேற்ற த்ரஸ்ட் இருந்தால் தான் மேலே எழும்ப முடியும். விமானம் ஓடுதளத்தில் செல்லும்போது we one ஸ்பீடுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அப்புறம் மேலே எழும்புனா அதை விஆர் ஸ்பீடுன்னு சொல்லுவாங்க. அதுக்கும் மேலே உயரத்தில் பறக்கும்போது அதை we do ஸ்பீடுன்னு சொல்லுவாங்க. இந்த மூன்றையுமே முடிவு செய்வது தான் flap, trim, thrust, lift, speed இது எல்லாமே. இது போக விமானம் வானத்தில் பறக்கும்போது அது எந்த திசையில் போகலாம், எவ்வளவு உயரத்தில் பறக்கலாம், அதோட நிலைத்தன்மை இது எல்லாத்தையுமே கட்டுப்படுத்த விமானியின் கட்டுப்பாட்டில் இருக்கும் எய்லரான், லிஃப்ட், ரேடார் போன்ற முக்கியமான பாகங்கள் பயன்படுத்தப்படுது. இப்போ இன்னும் அட்வான்ஸ்டு டெக்னாலஜியோட வடிவமைக்கப்பட்ட விமானத்தின் உடல் காற்றின் வேகம் மற்றும் திசை மாற்றம் ஆகியவற்றின் எதிர்வினையை ஈஸியாக சமாளிக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. காற்று கொந்தளிப்பு, அதாவது அதிக காற்றோட்டத்தின் போது விமானம் அதோட சமநிலையை பராமரிக்க முடியுன்ற அளவுக்கு இப்போ உருவாக்கப்படுது. ஆயிரக்கணக்கான கிலோகிராம் எடையுள்ள ஒரு விமானம் காற்றுல பறக்க முடியுதுன்னா அது எல்லாத்துக்குமே இந்த லிஃப்ட், உந்துதல், இழுவை, த்ரஸ்ட், ட்ரிம், ஈர்ப்பு இது எல்லாத்துக்கும் இடையில சரியான ஒருங்கிணைப்பு வைக்கப்படும் சரியான சமநிலை அமைப்பாகும். இந்த அறிவியல் தொழில்நுட்பம் தான் விமானத்தை வானத்துல மிதக்க வைக்குது. பெரும்பாலும் விமான பயணிகள் தங்களோட விமானத்தின் பாதுகாப்பு நிலையை அறியாமலே பயணம் செய்கிறாங்க. விமானம் பார்க்கறதுக்கு பளபளப்பாக தோணலாம், ஆனால் அது எந்த அளவுக்கு பரிசோதிக்கப்படுதுன்றது யாருக்கும் தெரியாது. இந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே விமானத்தின் தரத்தையும் பாதுகாப்பையும் ஓரளவு நம்ம எளிதாக மதிப்பிட முடியும். நம்ம இந்திய விமானங்கள் Directorate General of Civil Aviation, அதாவது இந்திய விமான போக்குவரத்து இயக்குநரகம் மற்றும் உலகளாவிய விதிகளின் கீழ் கடுமையான பராமரிப்பு முறையை ஃபாலோ பண்ணுது. விமானங்கள் கார்களை போலவே தவறாமல் பரிசோதிக்கப்படுது. ஆனால் மிகவும் கடுமையான முறையில் இந்த பரிசோதனை நடக்குது. டிஜிசிஏ விதிகளின்படி நான்கு முக்கிய பராமரிப்பு நிலைகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஏ சோதனை. ஒவ்வொரு நானூறுலேருந்து அறநூறு விமான மணி நேரங்களுக்கும், அதாவது ஒன்றுலேருந்து ரெண்டு மாதங்களுக்குள் விமானத்தில் நடத்தப்படும் லைட்டான பரிசோதனை இது. இது ஃப்ளைட்டோட அடிப்படை அமைப்புகளை சரிபார்க்குது. இதோட பி சோதனையின் முதல் கட்ட சோதனையும் சேர்த்து செய்யப்படுது. அடுத்து சி சோதனை. ஒவ்வொரு இருபதுலேருந்து இருபத்தி நாலு மாதங்களுக்கும், அதாவது ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நடத்தப்படும் ஆழமான பரிசோதனை இது. இதில் விமானம் பிரிக்கப்பட்டு முக்கிய பாகங்கள் ஆய்வு செய்யப்படுது. அடுத்து டி சோதனை. ஆறுலேருந்து பத்து வருஷங்களுக்கு ஒரு முறை நடத்தப்படும் முழுமையான மறுசீரமைப்பு இது. இதில் விமானம் முழுவதுமே புதுப்பிக்கப்படுது. இந்த நாலு கட்ட சோதனைகளில் ஒரு சின்ன தவறு நடந்தால் கூட விமானத்தை தரையிலேயே நிறுத்திடுவாங்க. இதே போல் இந்த சோதனைகளை சரியான நேரத்தில் சரியான முறையில் செய்யாமல் விமானம் பயன்படுத்தப்பட்டால் விமானம் மற்றும் விமான பயணிகளுக்கு ஆபத்தாக இருக்கும்.
ஏர் இந்தியா, இண்டிகோ, விஸ்தாரா போன்ற முன்னணி நிறுவனங்கள் டிஜிசிஏ விதிகளை கண்டிப்பான முறையில் ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் சில குறைந்த கட்டண விமான நிறுவனங்கள் விமான ரத்துகளை தவிர்க்க சிறிய பராமரிப்பு சோதனைகளை தாமதப்படுத்துவதாக குற்றச்சாட்டுகள் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நாலு வரை ஸ்பைஸ் ஜெட் மற்றும் கோஃபர்ஸ்ட் நிறுவனங்களின் பல விமானங்கள் பராமரிப்பு குறைபாடுகளால் டிஜிசிஏல தரையிறக்கப்பட்டது. விமானங்கள் விதிகளை மீறும் போது டிஜிசிஏ களத்தில் இறங்கி கடுமையான நடவடிக்கையை எடுத்து வருது. ஒரு விமானத்தின் வயதை அதோட பராமரிப்பு தேவைகள் தான் முடிவு செய்யுது. பழைய விமானங்கள், அதாவது பத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் வரை ஒரு விமானம் ஓடுதுன்னா அதுக்கு அதிகமான பரிசோதனைகள் தேவைப்படுது. ஏன்னா பழைய விமானம் அதிகப்படியான நேரம் பயன்படுத்தப்படுவதால வியர் அண்ட் டியர் பிரச்சனைகள் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்கு. வியர் அண்ட் டியர் பிரச்சனைனா என்னன்னா, ஒரு விமானம் அதிக வருஷம் ஓடும்போது இயற்கையாகவே தேய்மானம் ஏற்படுறது. சில டயர்ஸாக இருக்கும், இல்லை சில பார்ட்ஸில் இயற்கையாகவே தேய்மானம் ஏற்படுறது தான் இந்த வியர் அண்ட் டியர் ப்ராப்ளம். இந்தியாவில் பல விமானங்கள் பத்துலேருந்து பதினஞ்சு வருஷங்கள் பழையது தான். ஆனால் டிஜிசிஏ தரநிலைகளுக்கு உட்பட்டதுனால இதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இந்த நிலையில் விமான பயணிகள் போர்டிங் செய்கிறதுக்கு முன்னாடி பிளேன் ஸ்பாட்டர்ஸ் டாட் நெட் அல்லது ஃப்ளைட் அவே டாட் காம் போன்ற இணையதளங்களில் அவங்க ட்ராவல் பண்ணக்கூடிய விமானத்தின் வயது மற்றும் வரலாற்றை சரிபார்க்கலாம். இது மூலமாக விமானத்தின் மீது நமக்கு கூடுதல் நம்பிக்கை கிடைக்கும். அது மட்டும் இல்லை, பயம் இல்லாமலும் நம்ம ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணலாம். முக்கியமாக ஒவ்வொரு விமான பயணத்திற்கு முன்னாடியுமே பொறியாளர்கள் தினசரி டிரான்சிட் சோதனை செய்கிறாங்க. இதில் விமானத்தோட வெளிப்புறம், இயந்திரங்கள் மற்றும் அடிப்படை அமைப்புகளை விரைவாக ஆய்வு செய்யப்படுது. இதில் ஏதாவது சிக்கல் இருந்தால் விமானம் பறக்க அனுமதிக்கப்படாது. இதுக்கு ஃபிட் டு ஃப்ளைன்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அது வாங்கினதுக்கு அப்புறம் தான் எல்லா விமானமுமே புறப்படும். ஆனால் சில நேரங்களில் டைட்டான ஷெட்யூல்னால விமானங்களை விரைவாக இயக்க வேண்டிய நிர்பந்தம் சில நேரங்களில் தவறுகளுக்கு வழிவகுக்குது. இதனால் விமானத்தை இயக்க தாமதம் ஏற்பட்டால் பாதுகாப்பு சோதனைகளுக்கும் கொஞ்சம் டைம் அதிகமாக எடுக்கும். இதை விமான பயணிகளும் புரிஞ்சுக்கிறணும். பயணிகளாக நம்ம பாதுகாப்பை உறுதி செய்ய சில எளிய முன்னெச்சரிக்கைகளை நம்ம எடுக்கலாம். நம்ம ட்ராவல் பண்ணக்கூடிய ஃப்ளைட் நம்பர் மற்றும் அது எந்த வகையான ஏர்கிராஃப்ட் டைப்புன்றதை கூகுளில் தேடி அதை பிளேன் ஸ்பாட்டர்ஸ் டாட் நெட் அல்லது ஃப்ளைட் அவே டாட் காம் போன்ற இணையதளத்தில் என்ட்ரு பண்ணி அந்த ஃப்ளைட்டோட வயது மற்றும் அடிப்படை அமைப்புகளை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். முக்கியமாக நம்ம ட்ராவல் பண்ணக்கூடிய ஃப்ளைட்டோட டிஜிசிஏ பாதுகாப்பு தணிக்கைகள் மற்றும் நிறுவனத்தின் பாதுகாப்பு திறனை ஆய்வு செய்யணும். ஏதாவது ஒரு ஏர்லைன்ஸ் நம்மளுக்கு டிக்கெட் கம்மியாக கொடுக்குறாங்க, ஏதாவது ஆஃபர் கொடுக்குறாங்கன்னா நம்ம அதில் புக் பண்ணாமல் நம்ம பாதுகாப்பை உறுதி செய்யும் நிறுவனங்களை மட்டும்தான் டிக்கெட் புக் செய்யணும். விமான போக்குவரத்து துறை வேகமாக வளர்ந்து வரும் வேளையில் பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு தரத்தை உயர்த்த வேண்டியதும் அவசியம். டிஜிசிஏ விமான நிறுவனங்களுக்கு கடுமையான விதிகளை விதித்து தவறுகளை கண்காணிக்குது. இருந்தாலும் பணியாளர்கள் பயிற்சி, விமான பராமரிப்பு மையங்களின் எண்ணிக்கை மற்றும் நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதில் இன்னும் மேம்பாடுகள் தேவை. நன்றி.